ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா சங்கடகர சதுர்த்தி. ஸோ விநாயகருக்கு உகந்த நாள், அதாவது சங்கடங்களை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஸோ இன்றைக்கி நான் நம்மளோட பூஜையெல்லாம் சுத்தம் பண்ணி சாமிக்கெல்லாம் பொட்டு வச்சு கோலம் போட்டு பூ வச்சு விளக்கேற்றி திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் இன்றைக்கி சாமி கும்பிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நான் ட்ராவல் விலாக்ஸ் போட்டிருக்கேன் நிறையா. கிறிஸ்மஸ், தீபாவளி விஷஸ், சில குக்கிங் விலாக்ஸும் போட்டிருக்கேன் உங்களுக்கு. போன அக்டோபருக்கு மேலே என்னால் தொடர்ந்து விலாக் போட முடியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நியூ இயர்க்கு விஷ் பண்ணியிருப்பேன், அப்படியே பிரேக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் எந்த விலாகும் போட முடியல. இப்போ இந்த விலாக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய வீடியோக்களை பார்க்கும் பொழுது எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை மாதிரி வளர்ந்து வர யூடியூபர்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். தொடர்ந்து கமெண்ட்ஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறது இங்கே பெங்களூர் அப்படிங்கிறதுனால இங்கே ரொம்ப பனி அதிகமாக இருக்குது. வெளியில் போய் எதுவும் எடுக்க முடியல அப்படிங்கிறது தான் மெயின் காரணம். உங்களுக்கு பெங்களூருக்குள்ளே ஏதாவது லொக்கேஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நியர்பை இருக்கிற என்னோடய லொக்கேஷன் நான் சொல்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா நான் vlog-ஆ எடுத்து உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக என்னோடய vlogs எல்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கேட்குற ஒரு ஒரு சில குக்கிங் வீடியோவும் நான் போடுறேன். எதுவும் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் எந்த மாதிரி வீடியோ நீங்கள் விரும்புகிறீங்க, குக்கிங்கா, ட்ராவலா, இல்லை பர்டிகுலர் ஏதாவது லொக்கேஷன்ஸான்ற நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் தொடர்ந்து உங்களுக்கு vlog வரும். நீங்கள் கேட்குற குக்கிங் வீடியோ வரும், அவுட்டிங் வீடியோஸும் வரும், ட்ராவல் vlogsும் வரும். ஓகே, நான் சொல்கிற ஒரு சில விஷயங்களெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஸோ நீங்கள் தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ என்னோடய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.